ஒருத்தர் ஒரு பிரச்சனைக்காக வராரு, வந்து நம்ம முன்னாடி உக்காடுறாரு. உக்காந்த உடனே அவங்களோட ஹோரா நம்ம கண்ணுக்கு தெரியும். ஹோரா அப்படின்னா இப்போ எல்லா சாமி ஃபோட்டோவும் நீங்கள் எடுத்துக்கோங்களேன். சாமி ஃபோட்டோ பின்னாடி பார்த்தீங்கன்னா ஒரு சக்கரா போட்டிருப்பாங்க. எல்லோ கலரில், ப்ளூ கலரில் ஒரு சக்கரா ஓடும்.
ஆமாம் ஆமாம்.
சிவபெருமானுக்கு பின்னாடியெல்லாம் மோஸ்ட்லி ப்ளூ கலர் தான் போட்டிருப்பாங்க. பெண் தெய்வங்கள் அப்படின்னு பார்க்கும்போது ரெட் கலர் தான் போட்டிருப்பாங்க.
ஓகே
பிரம்மதேவர் அப்படிலாம் பார்த்தீங்கன்னா எல்லோ, ப்ளூ எல்லாம் மிக்ஸ் பண்ணி, ஆரஞ்சு எல்லாம் மிக்ஸ் பண்ணி போட்டு, இதெல்லாம் என்னென்னா ஏதோ ஒன்று போடணுன்றதுக்காக போட்ட போடுறது கிடையாது. அதுதான் ஹோரா அப்படின்றது. அந்த ஹோரான்றது எப்படி வரும் அப்படின்னா, யார் யார் கண்களுக்கு தெரியும் அப்படின்னா, ஒரு பேய் பிடிச்ச, ஒரு ஆத்மா பிடிச்ச ஒரு மனிதன் இருக்கிறான்னு வச்சுக்கோங்களேன். அந்த ஆத்மா பிடிச்ச மனிதன் ஜனங்களை வேணால் ஏமாற்றலாம். என்னன்னு, நான் சாமியார், நான் மாந்திரிகவாதி, எனக்கு ரொம்ப பவர் அதிகம் அப்படின்னு கழுத்தெல்லாம் ருத்ராட்சம் மணி போட்டு எல்லாம் போட்டு நான் பட்டையெல்லாம் அடிச்சுட்டு நான் தான் உண்மையானவன், நம்ம ஜனங்களை வேணால் ஏமாற்றலாம். ஆனால் அந்த பேயை ஏமாற்ற முடியாது. ஏன்னா அந்த பேய்க்கு வந்து ஓவராக தெரியும் பின்னாடி.
ஓகே.
உண்மையான manthrigam படித்தவனுக்கு, உண்மையான ச ஜோதிடம் படித்தவனுக்கு, உண்மையான சாமியாருக்கு ஓரா பின்னாடி வேலை செய்யும். அதுதான் அவனுடைய மந்திர பவர்.